இந்த நுனியில மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்றால் அந்த இடத்திலே யாக்கோபு இருக்க வேண்டும் என்பதே தேவ சித்தம். அங்கே யாக்கோபுக்கு தேவன் ஏற்ற துணையை கொண்டு வந்து கொடுக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆனால் அம்மாவும் அப்பாவும் ஆரானுக்கு போகும்படி திருமணம் செய்ய கட்டளையிட்டிருக்கிறார்கள் யாக்கோபுக்கு. ஆனால் யாக்கோபு தேவ சித்தம் செய்து பெத்தேலிலே இருப்பதை விட ஆரானுக்கு போய் மாமா வீட்டில் பதினாலு வருடம் இரு பெண்களுக்காய் வேலை செய்து மேலும் ஆறு வருடம் வேலை செய்து மிகவும் கஷ்டப்பட்டு போனார் என்பதை பார்க்கிறோம். தேவன் யாக்கோப்பின் வாழ்க்கைக்கு ராகேல் லேயாளை விட வேறு பெண்ணை கூட ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கலாம். அது நடக்கவில்லை. அதே போல் இன்றும் அநேகர் தேவ சித்தத்தை விட ஆண்டவர் சொல்லுகிற இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். நீ படுத்திருக்கிற பூமி, அவர் அந்த சொப்பனம் கண்ட பூமி வந்து பெத்தேல் என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டவர் சொல்ற, நீ படுத்திருக்கிற இந்த பூமி பூமியை அந்த ஊரை பெத்தேல, அந்த பட்டணத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று வாக்களிக்கிறார். ஆனா அந்த இடத்துல உனக்கு அண்டா அவர் தனியாளா இருக்கிறார். அந்த இடத்துல அவருக்கு திருமணம் ஆகவில்லை. ரெண்டாவது காரியம், உன்னுடைய சந்ததிக்கும் அதை தருவேன் என்றா இவர் இவருக்கு பிற்பாடு அவருடைய பிள்ளைகள் அப்படியாய் அந்த இடத்துல வாழும்படி அந்த இடத்துல அவர் குடியிருக்க வேணும் என்று தேவன் விரும்புவதை தேவன் அவருக்கு சொல்லுகிறார். மீண்டும் கர்த்தர் சொல்லுகின்றார் யாக்கோபோடே, இந்த தேசத்துக்கு உன்னை நான் திரும்பி வர பண்ணுவேன் என்கிறார். என்றால் யாக்கோபு ஆரானுக்கு போகாமல் பெத்தேலிலே இருக்க வேண்டும் என்பது மறைமுகமான தேவனுடைய சித்தமும் அர்த்தமுமான கருத்தாக இருக்கிறது. ஆனால் யாக்கோபு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பதை விட ஆரானுக்கு போவது அவருடைய தரிசனமாயிருக்கின்றது. ஆகவே யாக்கோபுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் கவனிக்க வேண்டும். இந்த இடத்துல இருக்கிறது பெட்டர் என்றும் அவருக்கு காண்பிக்கப்படுகிறது. இந்த இடம்தான் என்னுடைய இடம், இந்த இடத்துல தான் நான் என்னுடைய சந்ததி வாழப்போகிறது. ஆகவே இந்த இடத்தை விட்டு நான் அங்கும் இங்கும் சுத்தி கொண்டு தெரியாமல் இந்த இடத்திலே நான் இருந்து தேவனுடைய சித்தமான இந்த காரியத்தை நான் செய்தால் நல்லமென்று யாக்கோபு நினைக்கவில்லை. தேவன் இருக்கிற இடம் என்று அவருக்கு தெரியும். தேவன் இருக்கிற இடத்துல தான் மனுஷன் இருக்க விரும்பணும். தேவனை விட்டுட்டு அங்கும் இங்கும் போகக்கூடாது. போகும்போது அது எங்களோட வாழ்க்கைக்கு அலைச்சலும் வேதனையும் துன்பமும் ஏமாற்றுதலாய் இருக்கும். அண்ணனை ஏமாற்றி அண்ணனுக்குரிய ஆசீர்வாதங்களை பறிச்சுட்டு வந்துட்டு அவர் இன்னொரு இடத்துக்கு மாமா விட்ட போறார். மாமா இவரை ஏமாத்துறாரு. ஆகவே விதைச்சதை அறுக்கிற இடத்துக்கு போறாரே அன்றி மனம் திரும்பி தேவனோட இருந்து வாழ அவரால் முடியாம இருக்கிறது.